ஓம் தத்புருஷாய வித்மகே பித்ரு காரகாய தீமகி தன்னோ ஸ்ரீ யம சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் ஓதுங்கள். மிக அற்புதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்தருளும் மக்கார கனியை போற்றி என்று சொல்லுங்கள். இந்த புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி சிறுகளத்தூர் ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி வழிபாடு, அதாவது நாளை இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இல்லங்களிலும் சமுதாயத்திலும் சிறப்பான வகையிலே சுபமங்கள நிகழ்ச்சிகள் மலர்ந்திட ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வாத்தியார் நமக்கு விதவிதமாக சொல்லியதை கொஞ்சம் பார்ப்போம். ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி அருளும் ஸ்தலங்கள் மிக மிக கம்மி, மிக மிக குறைவு, மிக மிக அரிது. இப்படி சுபமங்கள சக்திகள் இல்லத்திலே பொழியாமல் இருப்பதால், பொழியாததால் தான் இந்த கலியுக குடும்பங்களில் பெரும்பாலும் சண்டை சச்சரவு தினமுமே நிரவிக் கொண்டு வருகிறது என்பதை நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் கட்டாயமாக நிகழ்த்த வேண்டிய நிகழ வேண்டிய எத்தனையோ சகலவிதமான சுபமங்கல் நிகழ்ச்சிகளுக்கு அனுக்கிரகத்தை வாரி வாரி வழங்குகின்ற அதி அற்புத திருமூர்த்தியை ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி. போரூருக்கு வரும் வழியிலே ஸ்ரீ ராமச்சந்திரா மூர்த்தி இந்த சிறுகளத்தூர் ஸ்தலத்திலும் திரேதா யுகத்தில் வழிபாடுகளை நடத்தினார், நிகழ்த்தினார். ஸ்ரீ சீதாதேவிக்கு தான் திருமகளின் அவதாரம் என்று ஸ்ரீ ராமமூர்த்தி உணர்வித்த உத்தம ஸ்தலம் இதுதான். ஸ்ரீ சுபமங்கல வைபவங்கள் நிகழும் பொழுதும் சிறுகளத்தூர் ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி திருசன்னதிக்கு சென்று அந்த திருமகளிடம் நம்முடைய இல்லத்திலே நடக்க இருக்கின்ற எத்தனையோ சுபமங்கள நிகழ்ச்சிகள், கல்யாணம், கிரகப்பிரவேசம், சீமந்தம், புண்ணியாக வாஜனம், நாமகரணம், இப்படி இருக்கு. இப்படி அவைகளெல்லாம் நீங்கள் எடுத்து உரைத்து அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் நிவர் செய்து நிகழ்த்தி ஸ்ரீ வைபவ மகாலட்சுமியின் பரிபூர்ண அனுக்கிரக சக்திகளுடன் நீங்கள் சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினால் அதனுடைய பலன்களை சொல்லியே மாளாதது. நமது அகஸ்திய வியத்திலே கொடுத்து கொண்டே வருகிறோம். எல்லாவற்றையும் விட இந்த சமுதாயத்தில் அனைத்து குடும்பங்களிலும் சுப விசேஷ வைபவங்கள் நிகழ்ந்து வந்தால்தான் இந்த சமுதாயமே சாந்தமாக இருக்கும். ஒருத்தர் வீட்டில் ஓஹோன்னு இருப்பாங்க, பல பேர் வீட்டில் அந்த சந்தோஷம் இல்லாமல் சண்டை சச்சரவு, மயான ஓலம், இது இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஏதோ ஒரு ஊர்ல பெரிய மனுஷன் பணக்காரன் போல இருப்பான், பாக்கி எல்லாம் பரதேசி போல ஏழையாக இருந்தாலும், ஆனால் சில இடங்களிலே அமைதியான சாந்தமும் படுத்தால் உறக்கம் வரும் ஒரு நல்ல குடும்பமும் இருக்கின்றது. இப்படி ஜாதி மத வேறுபாடுகளும் பெரும் பூகமும் போரும் பகமையும் தான் இருக்கும். காரணம், வைபவலட்சுமி வழிபாடு நாம் பண்ணவில்லை. இதனால் வந்த வினை நாம் இப்பொழுது கொஞ்சம் விழித்துக் கொள்வோம், விழித்துக் கொள்வோம். நாம் குறிப்பிடும் வைபவ மகாலட்சுமி அருளும் இடமானது சென்னை குன்றத்தூர் அருகே உள்ள சிறுகளத்தூரிலே உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ ராமநாதீஸ்வரர் அந்த ஆலயத்திலே அமைந்திருப்பது நமக்கு பெரும்பாக்கியம். ஸ்ரீ வைபவ மகாலட்சுமிக்கு அறுபத்தி நாலு விதமான பொருட்களால் திரவியங்கள் அபிஷேக ஆராதனைகளை தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்யாமல் பலரும் ஒன்றாக சேர்ந்து இந்த சமுதாய சத்தங்க பூஜையாக ஆற்றுவதுதான் சிறப்பு. வெள்ளிக்கிழமையுடன் அனுஷ நட்சத்திரம் சேரும் நாள், வெள்ளிக்கிழமையுடன் அனுஷ நட்சத்திரம் சேரும் பஞ்சமி தீதி கூடும் நல்ல நாள். இப்படி ராமநாதேஸ்வரர் ஆலயத்திலே ஆலயம் முழுவதும் நீர்க்கோலம் போடுங்கோ, செம்மண் பூசி தென்னை பனை ஓலைகளால் அலங்காரம் செய்து மாவிலை தோரணம் கட்டி ஆலயத்தின் அத்தனை சன்னதிகளுக்கு முன்பும் வாழை மரங்களை வாழை தோரணங்களை வைத்து ஆலயமே சுபமங்கள சக்தியுடன் நிறைந்து இருக்க செய்யுங்கள். இப்படி செய்து வைபவ மகாலட்சுமிக்கு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு விதமான அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் நிகழ்த்த வேண்டும். கிடைக்காத இந்த பாக்கியம் நவராத்திரியிலே வெள்ளிக்கிழமையிலே அனுஷமும் வெள்ளிக்கிழமையும் குபேர யோகத்தை கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு அது பசுமடி, அதாவது மடிப்பால் தானம் செய்கின்ற நல்ல நாள் வேற. குழந்தையே இல்லாதவர்களுக்கு உடனடியாக நல்ல குழந்தை வரம் ஏற்படுகின்ற பாக்கியம் ஏற்படுகின்ற அற்புதமான இந்த வைபவ மகாலட்சுமியை நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு போட்டி துதிகள் நாமாவளிகளை ஓதி அர்ச்சிப்பதும் மிக சிறப்பான பலன்களை தரும். இந்த வைபவ மகாலட்சுமிக்கு நீல நிறமான அகாய கலர் வஸ்திரங்கள், செம்பருத்தி புஷ்பம், வாசனையான மல்லிகை, சம்மங்கி, ரோஜா, இப்படி எட்டு விதமான நறுமண மலர்களால் ஆன கிரீடத்தை சாத்துவதற்கு இன்றே தயார் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. இதில் பங்கு கொள்பவர்களெல்லாம் எப்படியோ ஒரு தொலைபேசியை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பங்கை அதில் செய்து கொள்ளலாம். ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி, அதாவது அந்த மகாலட்சுமிக்கு நிறைய வளையல்கள் சாத்துங்க. திவ்ய மங்கள சக்திகளுடன் வழிபடுவது மிக மிக சிறப்பு. வைபவ மகாலட்சுமி தேவி சுற்றிலும் மஞ்சள், தாம்பூலம், தேங்காய் போன்ற மங்கள பொருட்களை அப்படியே அழகாக சுற்றி உங்க சீர்வரிசை மாதிரி வச்சு அந்த பாதத்திலே குங்குமம், மஞ்சள், சந்தனம், செந்தூரமிட்டு மங்கள சக்தி சாதனங்களுடன் நீங்கள் பூஜை செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல வாய்ப்பு. இப்படிப்பட்ட வகையான வழிபாடுகள் தான் எதிர்காலத்திலே நடக்கின்ற காலத்திலும் குடும்பத்தில் சாந்தத்தை உடனே உண்டாக்கி சுபமங்கள நிகழ்ச்சிகள் நிகழ்த்துவதற்கு. எத்தனையோ பொண்ணுக்கு ஜாதகம் கொடுத்துருக்கேன், வரம் பார்த்துருக்கேன், வரவில்லை. பையனுக்கும் அப்படித்தான் சார், அவர்களுக்கும் நல்லது நடக்கும். எந்த தடங்களும் இல்லாமல் நல்ல காரியங்கள் நிறைவேற்றுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க இருக்க வருகின்ற நேரம் கண்கூடாக பார்ப்பீர்கள். நாளைக்கு திருக்கணித முறைப்படி விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையுடன் பஞ்சமி தேதி இணைந்து வருவது. மேலும் நவராத்திரி காலமாகவும் அமைந்து விட்டது. அம்பாளே சிவனை பூஜை பண்ணுகின்ற காலம், நேரடியாக மனித வடிவிலே அம்பாள் வருகின்ற நேரம், சிவ பூஜை செய்கின்ற நாள்தான் நவராத்திரி. சிவனை அம்பாள் பூஜை, தன் கணவனை மனைவி பூஜை செய்கின்ற நல்ல நாள் தான் நவராத்திரி. நவராத்திரியினுடைய இதை காலையிலே சிவ பூஜை செய்து மாலை இரவிலே நவராத்திரி பூஜை செய்தால் பலன்கள் கோடி கோடியாக பெருகும். இதை பல பலருக்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். இதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செஞ்சிட்டீங்கன்னா அந்த குரு உங்களுக்கு ஓடி ஓடி வந்து விளக்கம் கொடுப்பார், நல்லதை செய்வார். இப்படி லலிதா சகஸ்ரநாம அந்த லலிதா விரத நாளாகவும் நாளைக்கு வந்து விடுது. ஸ்ரீ வித்யா சக்கரத்திலே இருந்து நேரடியாக அப்படியே அர்ப்பவித்து தோன்றி எழுந்த ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி முதன் முதலிலே ஸ்ரீ லோபமுத்ரா சமேத ஸ்ரீ அகஸ்தியருக்கே காட்சி தந்தார். இவ்வாறு அகஸ்தியர் தம்பதிகளுக்கு ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி காட்சி தந்த தினமே உபாங்க லலிதா விரத நாளாக நாளை அமைகிறது. லலிதம் என்பது நளினம் என்று பொருள்பட விரதங்களிலேயே மிகவும் நளினமான விரதம் என்று பொருள். எத்தனையோ பேர் சுமங்கலி பிரார்த்தனை பண்றீங்க, நாளைக்கு அதை பண்ணுங்கோ. இந்த நாளில் காலை, மதியம், மாலை ஆகிய மூன்று வேளைகளிலும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம துதிகளை மனமாற ஓதுங்கள். இவற்றை பற்றி அறியாத பாமர ஏழை பெண்களை அமர வைத்து அவர்கள் கேட்குமாறு அவருடைய காதில் அந்த அம்பிகையினுடைய திருநாமங்கள் பெயர்களை கேட்கும்படி நன்ற உரைத்து வேகமாக அல்ல வலுவாக சொல்லுங்கள். இப்படி லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ லலிதா திரிசதி, ஸ்ரீ லலிதாம்பிகை அதற்கான ஆயிரத்தெட்டு போற்றி துதிகளை ஓதி வழிபடுவது மிக மிக உத்தமமான தர்ம பணி. இன்று மூன்று வேளையும், நாளைக்கு வெள்ளிக்கிழமை பாயசம் படைத்து முதலில் பன்னெண்டு ஏழை பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் தானம் செய்யுங்கள். அவர்களையும் பரம சந்தோஷத்துடன் பாயசத்தை அருந்துவதை நீங்கள் கண்ணார கண்ட பிறகே ஒரு வாய் பாயசத்தை அருந்தினா அந்த நாள் முழுதும் விரதம் இருந்தால் பலன்கள் எதிர்காலத்திலே நடக்கின்ற எத்தனையோ விரதங்களுக்கு உபயோகமாக இருக்கும், அதற்கு சாட்சியாக இருக்கும். இப்படிப்பட்ட நாளிலே ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ஓதுவது மட்டும் இல்லாமல் சகஸ்ரநாம துதிகளை கையால் எழுதுவதும் அற்புதமான லிகித யஜ்யமாகும். குறைந்தது மூன்று வேளைகளிலும் மூன்று முறையோ அல்லது ஒரு முறையேனும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம துதிகளை முழுவதுமாக எழுதி நீங்கள் வழிபட்டால் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடப்பதை, ஒரு வெற்றியை காண்பதை, வெற்றி பெறுவதை காண்பீர்கள். ஆலயத்திலே திருக்கோயிலே அமர்ந்த கோலத்தில் உள்ள அம்பிகையை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியாக மனசால நினைத்து பாவனை செய்து வழிபடுவதும் சிறப்பு. லலிதா என்ற பெயரில் உள்ள ஏழை பெண்களுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்கள். திருக்கணித முறைப்படி விசுவாச வருஷம் புரட்டாதி மாதமாகிய நாளை இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி வெள்ளிக்கிழமை உபாங்க லலிதா விரத நாளாக அமைவதும் நமக்கு ஒன்றுக்கு இரண்டாக ஒன்றுக்கு பத்தாக பலன்களை தருகின்ற அற்புதமான வைபவலட்சுமி விரதமும் சேர்ந்து வருவதை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா பூஜை பலன்களையும் உங்களது சர்க்குருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். இப்படி பாஸ்கரராயருக்கு லலிதாம்பிகை சொல்லிக் கொடுத்த பாடமானது கோடி கோடியாக இருக்கின்றது. பாஸ்கர ராயபுரம் என்று ஒன்று உள்ளது. எல்லா விதமான கேள்விகளுக்கும் அற்புதமாக எளிமையாக பதில் கொடுத்தவர் தான் பாஸ்கர ராயர். இவரை பற்றி அறிந்தவர்கள் எத்தனையோ பேர், தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்களை நாடி கேட்டுக்கொள்வது கிடையாது. அவர் சொல்லாத ரகசியமே கிடையாது. ஸ்ரீ சக்கர அந்த மகிமையை பற்றி மிக அற்புதமாக பாஸ்கர ராயர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்வார். காரணம், அவருடைய தோளில் அமர்ந்து அம்பாளே பதில் கொடுப்பார். இன்றும் பாஸ்கர ராயபுரம் என்று இருக்கின்றது. திருவிடை மருதூரிலே பாஸ்கர ராயர் அவதாரம் பண்ண, அதாவது பிறந்த அவரது திரு இல்லமானது இன்றும் இருக்கின்றது. இப்படி பாஸ்கர ராயர் சொல்லிக் கொடுத்ததை நீங்கள் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி ஒளியுல்லாவுடைய சமாதியிலே, துவரங்குறிச்சியிலே ஜீவசமாதியிலே உள்ள தீர்த்தமானது பித்ரு முக்தி தீர்த்தம். சகல பித்ரு தோஷங்களை எல்லாம் நீக்கி, அதாவது தெய்வ வளம், ஞான வளம், பக்தி வளம் அத்தனையும் கொடுக்கின்ற துவரங்குறிச்சி ஒளியுல்லா சமாதிக்கு, ஜீவ சமாதிக்கு அருகிலே மூங்கில் இலையிலே தர்ப்பை சட்டம் வைத்து வணங்கி வழிபடும் தர்ப்ப தர்ப்பணம் செய்யுங்கள். மேலும் ககோலேஸ்வரர் ககோலேஸ்வரர் கும்பகோணம் சென்னை சாலையிலே சோழபுரத்திற்கு சற்று முன்பே அரசு கலைக்கல்லூரிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கல்லூரிக்கு இடையிலே உள்ள ககோலேஸ்வரர் ககோலேஸ்வரி இந்த ஆலயத்தை ஒவ்வொருவரும், அதுவும் இப்பொழுது இந்த நவராத்திரியில் வழிபடுவது மிக அற்புதமான நல்ல பலன்களை தரும். சொல்ல போனால் என்ன பலன் என்ன பலன் என்று கேட்பீர்கள். சொல்வோம், அத்தனைக்கும் பலன் உண்டு. யாராக இருந்தாலும் இந்த காலத்திலே இந்த பூமியில் வாழும்போது நாம் செய்கின்ற பூஜை, தானம், தர்மம் எந்த பிராய்ச்சித்தமாக இருந்தாலும் இந்த பூலோகத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். அவர்கள் எந்த லோகத்தில் இருந்தாலும் இந்த பூலோகத்துக்கு வந்துதான் செய்ய முடியும். இந்த பிறவியில் நாம் செய்ய முடியாமல் விட்டு விட்டு அனாவசியமாக அதை பழித்து விட்டு சென்றால் மீண்டும் பிறப்பை எடுத்து இந்த பூலோகத்தில் அதனுடைய பிராய்ச்சித்த பரிகாரங்களை செய்துதான் அதற்கு ஒரு வழி தேட முடியுமே தவிர வழி கிடைக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. காரணம், எண்பத்தி அஞ்சு லட்சம் பிறவி எப்பொழுது வரும், எப்பொழுது மனிதனாக பிறப்போம், எப்பொழுது பரிகாரம் தேடுவோம், யார் குருவாக வருவார் என்பது நமக்கு தெரியாது. குருவை பழித்தவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கின்றது? குழந்தைகள் பேச்சு திறமை இல்லாமல் வாய் குளறி போய் திக்கு வாய், அழகின்மை, பலவிதமான குரு சாபம் பெற்ற குடும்பங்கள் பல கோடியாக இருக்கிறது. குரு நிந்தனை, குரு துவேஷம், குரு துரோகம். துரோகம் என்பது குரு துரோகம், நம்பிக்கை துரோகத்தை விட பயங்கரமான சோதனையை தருகின்ற குரு துரோகத்தை பற்றி குருவே சொல்லியிருக்கின்றார். ஆகையினால யாருக்கு வேணாலும் நீங்கள் இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக ஒரு குருவை அடைந்து விட்டால் குரு துரோகம் செய்யாதீர்கள். ஆனால் எல்லாரும் எனக்கு வாத்தியார் சொன்னார் வாத்தியார் சொன்னார் என்பதை நாம் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதை முழுமையாக செம்மையாக செழுமையாக செயல்படுத்தி வந்தால் உங்களுக்கு இந்த குருவாரத்திலே நன்மையே நடக்கும். இன்று காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை ஓம் ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் என்று நீங்கள் சொல்லுங்கள். குழந்தைகளை சொல்ல வையுங்கள். ஞான சக்தியுடன் படிப்பிலே உயர்கல்வி உலகமே புகழும் பேரும் புகழும் பெறுகின்ற ஞானியாக வருவார்கள், விஞ்ஞானியாக வருவார்கள். இதை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் புதனுடைய ஹோரை வருவதால் அதனுடைய பலன்கள் கோடி கோடியாக பெருகும். இப்படி இன்னம்பூர் எழுத்தறிவித்தநாதர் வித்யா மகா வித்யா தசமி அடுத்த வியாழக்கிழமை வருகின்றது. இப்பொழுதே நீங்கள் தயாராக கொண்டிருக்கின்ற அடுத்த ஒரு சேனல் விளக்கமாக போட உள்ளார்கள். நீங்கள் இந்த நவராத்திரியிலே கண்டிப்பாக நாளை ஞாயிறு சனிக்கிழமை வருகிறது. லால்குடி அருகில் உள்ள நகர் சிவாலயத்திலே அதுல சுந்தரி சமேத அப்பிரதீஸ்வரரை அப்பிரதட்சணமாக இட வலம் இடமாக அல்ல, இடம் வலமாக ஆன்டி கிளாக் வைஸிலே வலம் வந்து அங்கே நவக்கிரக தூப முடிச்சை வாங்கி நீங்கள் ஹோமத்தில் போட்டால் எப்பேற்பட்ட நவக்கிரக தோஷம், ராகு தசை, சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம், அஷ்டமத்தில் ராகு, இப்படி மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், இப்படி காலசர்ப்ப தோஷம் இப்படி இருந்தால் உடனடியாக நிவர்த்தி பெறும் ஒரு அற்புதமான இங்கே நவக்கிரக ஹோமம் நடைபெறுகின்றது. அந்த நவக்கிரக ஹோம தூப முடிச்சுகளை வாங்கி இந்த ஹோமத்தில் நீங்கள் போட்டு பஸ்பம் செய்யும் பொழுது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் பஸ்பமாகும். வீட்டில் ஒரு ஹோமம் செய்தால் பலன், ஆனால் இந்த ஆலயத்திலே நீங்கள் ஹோமம் செய்யும் பொழுது அந்த பலன்கள் பல லட்சம் கோடி அண்ட சராசரத்திற்கும் சென்று உங்களுக்கு தேவையானதை அந்த ஹோமத்தின் புகை மூலம் அது காற்றினால் அடித்து செல்லப்பட்டு பல கோடி தெய்வ லோகங்களுக்கும் சென்று உங்களுக்கு முழுமையான பலன்களை தருகின்ற பித்ரு முடிச்சு, இந்த நவராத்திரிக்கு தேவையான நவாவரணம் முடிச்சு, இப்படி மகாலட்சுமியினுடைய தூபமங்கள்லாம் வைத்து ஹோமம் செய்கின்றார்கள். அதில் நீங்கள் பங்கு பெற்று நீங்களும் நிறைய செய்யுங்கள். வெள்ளி தளத்தினால் செய்யப்பட்ட சக்தி வாய்ந்த பூஜையில் வைக்கப்பட்ட வெள்ளி வில்வம், அதை குறைந்தது பனிரெண்டு இருபத்தொன்னு நூத்தி எட்டு வாங்கி இப்போதே பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் கிடைக்கவே கிடைக்காது. மேலும் சரபேஸ்வரர் ஒவ்வொரு இல்லத்திலும் நீங்கள் வாங்கி வைத்துத்தான் ஆக வேண்டும். காரணம், எதிர்காலத்திலே உங்களுக்கு தேவைப்படும் அதனுடைய ரகசியம் நாங்கள் சொல்லும் பொழுது ஆஹா விட்டுவிட்டோமே, கிடைக்கலையே, ஏமாந்துட்டோமே அப்படி என்று சொல்லக்கூடாது. இந்த சரபேஸ்வரருடைய அற்புதமான திருவுருவ பொம்மையானது லால்குடி நகர் சிவாலயம், ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன், சென்னை ஆடிட்டருடைய அலுவலகம், இவைகளில் கண்டிப்பாக ஒரு சில சரபேஸ்வரர், ஏனென்றால் இதை போட்ட உடனே பல பேர் வாங்கி சென்று சென்றுவிட்டார். காரணம், இந்த காலத்தில் பொறாமை பொச்சரிப்பு படாதவர்கள் கிடையாது. அடுத்தவரை பார்த்து இயக்கம், பொறாமை, பொச்சரிப்பு, சண்டை, வம்பு, துவேஷம், கெடுதல், இப்படி எண்ணங்கள் நிறைந்த உலகம் அதிகமாக இருக்கின்றது. உங்களை பாதுகாக்கின்ற சுவாதி நட்சத்திரத்திலே அவதாரமான, பிரதோஷ காலத்தில் அவதாரமான நரசிம்மமூர்த்தி எப்படி பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்து அந்த ஹிரண்ய கசுபுவை வதம் செய்தாரோ அதற்கு உதவியாக இருந்தவர்தான் இந்த சரபேஸ்வரர். ஆகையினால் உங்களுடைய பகைவர்கள், உங்களுக்கு வேண்டாதவர்கள், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து உங்களை ஏமாற்றி உங்களுடைய சொத்துக்களை அபகரித்து சென்றவரெல்லாம் திரும்பி கொண்டு வந்து உங்களிடம் கொடுத்து விடுவார்கள். காரணம், பலவிதமான மந்திரம், எந்திரம், தந்திரம், விஷச்சூர்ணம், ஆவிச்சாரம், ஸ்தம்பனம், மோகனம், உச்சாடனம், வித்வேஷனம் இவைகளில் மாட்டாதவர்கள் மிக குறைவு. இவர்கள் இதிலிருந்து தப்புவதற்கு உதவுவதே சரபேஸ்வரருடைய திருவுருவ இந்த பொம்மையானது நவராத்திரியிலே பூஜை செய்யப்பட்டு எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அநேகமான நமது அடியார்கள் வாங்கினாலும் இதை பிறருக்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். இது ஒரு பொருட்டல்ல. பல கோடி ரூபாய் வைத்தியத்திற்கும் பரிகாரத்துக்கும் செலவு செய்து பலன் இல்லை என்று கடைசியில் சொல்வார்கள். கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள்.
அதற்காக தான் அப்பொழுதுக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தானே என்று நமது வாத்தியார் சொல்வதை இங்கு திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம். இன்றைய குருவாரமானது சங்கடகர சதுர்த்தி போல சங்கல்ப சதுர்த்தி. நீங்கள் நினைக்கின்ற காரியமெல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி தருகின்ற இந்த சரப பூஜை நித்தியம் உங்கள் இல்லங்களிலே அதை நீங்கள் பார்க்கும் போதும் தரிசிக்கும் போதும் அதை தொட்டு அதில் சந்தன பொட்டு வைக்கும் போதும் ஒரு சக்தி உங்கள் உடம்பிலே வந்துவிடும். நம்ம சொல்லிக்கின்ற சில இடங்களில் அருள்வாக்குக்கு போய் கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்துருக்கோமே, நீங்களே அந்த நிலைக்கு பல கோடி தேவதைகளுடைய ஆசையுடன் உங்களுடைய திருக்காதுகளிலே ஒரு நல்லதே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அற்புதமான சரபேஸ்வருடைய காயத்ரியை நீங்கள் மனமாற மனதிலே ஜெபித்து வாருங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.